அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு கனிவான வணக்கங்கள். நான் SS media சேனலுக்காக கவிதா. இன்றைக்கு நாம் காணவிருப்பது இறுகும் கட்டுப்பாடுகள் பிரித்தானியாவில் நாள் ஒன்றுக்கு எத்தனை பில்லியன் பவுண்டுகள் இழப்பு தெரியுமா? இது பற்றி விரிவான தகவலை காணலாம். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா SS media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பிரித்தானியாவில் கொரோனா பரவலை தடுக்கும் நோக்கில் அமலுக்கு கொண்டு வரப்பட உள்ள கடுமையான அடுக்குமுறை கட்டுப்பாடுகளால் பொருளாதார இழப்பு எகிரும் என தகவல் வெளியாகியுள்ளது. இதனால் ஆளும் கன்சர்வேட்டிவ் கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்களே கடுமையான இந்த கட்டுப்பாடுகளுக்கு எதிராக கலகம் செய்ய போவதாக அச்சுறுத்துகின்றனர். பிரித்தானியாவில் புதிய அடுக்குமுறை கட்டுப்பாடுகள் புதன்கிழமை முதல் நடைமுறைக்கு வரும். இதனால் 34 மில்லியனுக்கும் அதிகமான பிரித்தானிய மக்கள் தேச அளவிலான ஊரடங்குக்கு முன்பு இருந்ததை விட கடுமையான கட்டுப்பாடுகளை எதிர்கொள்ள நேரிடும். தற்போது அமலுக்கு கொண்டு வர இருக்கும் இந்த கட்டுப்பாடுகளால் இங்கிலாந்தின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியை ஒரு நாளைக்கு 900 பில்லியன் பவுண்டுகள் அளவுக்கு இழப்பை ஏற்படுத்தும் என பொருளாதார நிபுணர்கள் தரப்பு எச்சரித்துள்ளது. கடந்த டிசம்பர் மாதத்துடன் ஒப்பிடும்போது இது 13% வீழ்ச்சி எனவும் அவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். மேலும் ஊரடங்கு தளர்த்தப்பட்டு பிரித்தானியாவின் பெரும் பகுதிகள் அடுக்கு 3இல் கொண்டு வரப்படும் போது நாட்டின் பொருளாதாரத்தின் 31% அதில் மூழ்கடிக்கப்படும் என்கிறார்கள் நிபுணர்கள். தனிப்பட்ட கொண்டாட்டங்கள், மதுபான விடுதிகள் மற்றும் உணவகங்களுக்கான கூடுதல் கட்டுப்பாடுகள் என அடுக்கு 2இல் கொண்டுவரப்படும் பகுதிகளால் பொருளாதாரத்தில் 68% சரிவடையும் என்கின்றனர். மட்டுமின்றி அடுக்கு 3இல் உள்ள நிறுவனங்களுக்கான மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் தினசரி இழப்பு 20% என்றும் அடுக்கு 2இன் இழப்பு 10% இருக்கும் என்றும் கணிக்கப்பட்டுள்ளது. ஆனால் புதிய அடுக்கு அமைப்பு ஏற்படுத்தக்கூடிய பொருளாதார தாக்கம் குறித்த எந்த விவரங்களையும் வெளியிட அமைச்சர்கள் மறுத்து வருகின்றனர். புதிய கடுமையான அடுக்குமுறை விதிகளை எதிர்ப்பதா என்பது தொடர்பில் 70 எம்பிக்கள் வரை ஆலோசித்து வருவதாக கூறப்படுகிறது. இதனால் அடுத்த வாரம் போரிஸ் ஜோன்சன் பிரதமராக மிகப்பெரிய சவாலை எதிர்கொள்ள இருக்கிறார் என கூறப்படுகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் தகவல்களை தெரிந்து கொள்ள SS media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.